அனைவருக்கும் கிருபா களஞ்சியத்தின் இனிய வணக்கம். நீண்ட நாள் கழித்து உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுள் தந்த இந்த அற்புதமான வாழ்க்கையில் நாம் எல்லாருமே பிறக்கின்றோம், வளருகின்றோம், படிக்கின்றோம், உழைக்கின்றோம், ஒரு நல்ல வேலைக்கு போகின்றோம், குடும்பத்தை காப்பாற்றுறோம். இப்படி ஒரு சங்கிலி தொடர் போல இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மை விட பின்தங்கி இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு நாம் உதவி செய்வதுதான். அதாவது தங்குவதற்கு வீடு இல்லாமல், உடுப்பதற்கு உடை இல்லாமல், உண்பதற்கு உணவு இல்லாமல் தெருவோரத்தில் பசியோட வாடி வதங்கி இருக்கின்ற அந்த ஏழை எளிய மக்களை நாம் கண்டுபிடித்து முடிந்தவரை நாம் உதவிகள் செய்ய வேண்டும். வள்ளுவர் கூட ஒரு திருக்குறளில் தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது நம்ம கடுமையாக உழைத்து சம்பாதித்த பணத்தில் முடிந்த வரைக்கும் நாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதுதான் தெய்வ பண்பு என்று அவர் சொல்லுகின்றார். ஆகவே முடிந்தவரை நாம் அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்கின்ற அந்த தெய்வ பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மனுஷன் ப படிப்பினால் உயரலாம், பதவியினால் உயரலாம், நல்ல செல்வாக்கு மக்கள் செல்வாக்குனால உயரலாம். அதை போலவே நாலு பேருக்கு நன்மை செஞ்சால் அப்படியே உயரலாம். ஆகவே மனதார உதவிகள் செய்வோம், உயருவோம். ஆம், அன்புக்கினிய தமிழக மக்களே, உதவுங்கள், உயருங்கள். இறைவன் உங்கள் பக்கத்தில். நன்றி, வணக்கம்.